The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Edappadi பலகீனப்பட்டுட்டார். அவருக்கு பலம் பத்தொன்பது புள்ளி நாலு சதவீதம் தான். தென் மாவட்டத்தில் அவர் டெபாசிட் இழந்துட்டார். மேற்கு மாவட்டத்தில் பலகீனப்பட்டுட்டார். சிட்டியில பலகீனப்பட்டுட்டார். அவருக்கு நாடார்கள் ஓட்டு போட மாட்டாங்க அவர் தலைமைக்கு. முக்குலத்தோர் அவர் தலைமைக்கு ஓட்டு போட மாட்டாங்க. பன்னீர்செல்வத்தை நீக்கினதுல பெரிய அளவு முக்குலத்தோர் அஃபண்ட் ஆயிட்டாங்க. சோ முக்குலத்தோர் பெல்ட்டுக்குள்ள அவர் ரொம்ப மோசம் வீக் ஆயிட்டாரு.
வீக்கா இருக்காரு. சரி,
காரணம், அடிச்சதெல்லாம் டான் ஆக்கும்னு தம்பி ரங்கராஜ் பாண்டே சொல்றாருல, அந்த டான் எல்லாம் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த டான்கள். இங்க செல்வாக்குங்கிறது வந்து ஓபிஎஸ்க்கு தான். ஓபிஎஸ் ஒரு சதவீதம் எடுத்தாலும் கூட ஓபிஎஸ் எடப்பாடி காலி பண்ணது முக்குலத்தோர் வந்து இபிஎஸ்க்கு எதிராக போயிட்டாங்க. அவங்க நாளைக்கு சீமான் பின்னாடி போவாங்க அல்லது ஸ்டாலின் பின்னாடி போவாங்க. எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தினா என்டிஏக்கு ஓட்டு போட்ட பல சமூகங்கள் சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சீமான் அதை நம்பி தான் அரசியல் களத்துக்குள்ள இருக்கிறாரு. ஏபிசிடின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. ஏன்னா ஏடிஎம்கே, ஏடிஎம்கே வேண்டாம். பின்னா பிஜேபி, பிஜேபி வேண்டாம். சின்னா காங்கிரஸ், காங்கிரஸ் வேண்டாம். டின்னா டிஎம்கே வேண்டாம். என்டிஏ கவர்மெண்ட் தான் அமித்ஷா சொல்றாரு. பேச்சுவார்த்தை நடக்குன்னு சொல்றாரு. நாம எடப்பாடி பேசவே இல்லைன்னு சொன்னது பொய்ன்னு ஆகுது. மற்றவங்க பட்டேல் மாதிரி பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு அமித்ஷான்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பேச்சுவார்த்தை நடக்குது, எப்படி முடிவாக போறதுங்கிறது எதிர்காலம் தான் உணர்த்தும். இதை விட இன்னொரு முக்கியமான ஸ்கூப் நியூஸ் சொல்றேன். இது பாண்டேக்கு அதிர்ச்சியா இருக்கும். ஸோ சீமானுக்கு ரோல் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு போகிற லெவல்ல இருந்தாலும் மிகப்பெரிய ஆஃபர் பிரதமர்கிட்ட இருந்து சீமானுக்கு வந்திருக்குது. சசிகலா விஷயத்துல அடிச்சு நொறுக்குனது மாதிரி பாண்டேக்கு இதை நான் ஞாபகப்படுத்துறேன், ராஜகோபாலனுக்கு ஞாபகப்படுத்துறேன், ஜே வி ஸ்ரீராமுக்கு ஞாபகப்படுத்துறேன். சசிகலா விஷயத்துல நான் சொல்லி அடிச்சோம்னா அது ஒருகை ஓசை. இங்க சீமான் வந்து அடமண்டா இருக்கிறாரு.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் நாச்சியார். நல்லா இருக்கேன் நாச்சியார்.
தொடர்ந்து இபிஎஸ் பிஜேபி கூட்டணி அப்படிங்கிற பேச்சு எல்லா இடங்கள்லையும் போய்கிட்டு இருக்கு. அமித்ஷாவை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் பின்னணியில் என்ன நடந்திருக்கும், ஓ மறுபடியும் உங்க கூட்டணி சேர்ந்துருவாங்களோ, என்ன நடக்க போகுது அப்படின்னு ம மக்களுக்குள்ள ஒரு பீதி இருக்கு. நிறைய பேர் நிறைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. உங்களது கருத்து?
பலன் நிரூபிக்காத விஜய் கிட்ட பேச்சுவார்த்தை அதெல்லாம் வர்றது கறிக்கு உதவாது. ஏட்டு சொரக்கா விஜய். அதில் என் கருத்தை எடப்பாடி ஏற்றுக்கிட்டார். அண்ணன் சிவாஜி ஜானகிக்கு வந்து ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, ஜானகியும் காலி ஆயிட்டாங்க, அண்ணன் சிவாஜியும் காலி ஆயிட்டார். பலன் நிரூபிக்காத ஒருத்தர் தன் கையில் வராத ஓட்டை இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. விஜயகாந்த் எட்டு சதவீத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணாருன்னா அவருக்கு கையில் வந்த ஓட்டு, நிரூபித்த ஓட்டு எட்டு பத்துன்னு நிரூபித்தார். ஜெயலலிதா அம்மையார் சீஃப் மினிஸ்டர் ஆக்கினார். அவர் டெப்டி சீக்கன், அவர் எதிர்கட்சி தலைவரானார். மீண்டும் கலைஞரை சீஃப் மினிஸ்டர் ஆக்கி ஜெயலலிதா அம்மையாரையும் கலைஞரையும் அவர் காலில் விழ வைக்கலான்னு நான் நினச்சேன். மக்கள் தோன்ற ஐயா அழகிரிசாமி நாயுடு மகன், நம்ம பெரிய தேசபக்தர் இருக்க மகன் அந்த பொசிஷனுக்கு வரும்னு நினச்சேன். அப்புறம் அவர் தப்பு பண்ணிட்டார். பட் பலன் நிரூபித்த பிறகு தான் ஜெயலலிதாவை வந்து அவரை மதிப்பு கொடுத்தாங்க. ஸோ பலம் நிரூபித்த கமல்ஹாசனுக்கு தான் ராஜ்யசபா கொடுக்குறாரு மு க ஸ்டாலின். அஜித்துக்கு கொடுக்கல, சிவகார்த்திகேயனுக்கு கொடுக்கல, ராஜ்யசபா கமல்ஹாசனுக்கு கொடுக்குறாருன்னா பலம் நிரூபித்தவர். குறைஞ்ச நாள்லேயே ஒரு நாலு சதவீத வாக்கை நிரூபித்தவர். அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு சதவீத வாக்கை அது பிறகு நிரூபித்தவர். ஸோ அவருக்குன்னு ஒரு செல்வாக்கை மக்கள் மத்தியில் நிலைநாட்டி காட்டினவர் கமல்ஹாசன். அதற்கு தான் ராஜ்யசபா ரிவார்டு வழங்கப்படுது. இந்த சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு சில இடங்களும் அவர் எடுத்த வாக்குக்கு தக்கன இடங்களும் வந்து வழங்கப்படும். அதுலேயும் கமல்ஹாசன் வந்து ஒரு அரசியல் சக்தியாட்டு வந்து தமிழ் மண்ணில் கூட்டணி அரசியலாக நிரூபிப்பார். மாற்றுங்கிற அந்தஸ்து இழந்தாலும் கூட்டணி அரசியலை ஒரு அரசியல் சக்தியாக நிரூபிப்பார். விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து வர வந்தார். அதே மாதிரி விஜயும் ஒரு அந்தஸ்தை பெறணும்னா பலம் நிரூபிக்கணும். ஸோ பலம் நிரூபிக்காத விஜயை ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாதுன்னு சீமான் சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி அவரை உதாசீனப்படுத்திக்கிட்டு மோடியை பார்க்க போயிட்டார். இதைத்தான் சீமானே சொன்னார், தம்பி நான் என்ன நம்பி கட்சி ஆரம்பிக்கிறவன், நான் பிரபாகரன் மகன், மக்களை நம்பி கட்சி ஆரம்பிக்கிறவன், மக்களோட நின்று கட்சி ஆரம்பிக்கிறேன், நீ வந்து இன்னொருத்தர் நம்பி கட்சி ஆரம்பிக்கிற மாட்டிக்குவான்னு சொன்னாப்புல. சீமான் சொன்ன வார்த்தை சரியாகி, நான் சொன்ன வார்த்தை சரியாகி எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவை நோக்கி போயிட்டார். உடனே கூட்டணி உறுதியாயிட்டா? இல்லை. ஆன் பிரின்சிபல் பாஜக கூட கூட்டணின்னு ஆயிருக்குது. மாடாலிட்டிஸ் என்ன, யாருக்கு எவ்வளவு சீட்டு, யார் யாரெல்லாம் சேர்க்கணும், எப்படியெல்லாங்கிறதுல இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. அமித்ஷா பொறுத்தளவில் பத்தொன்பது புள்ளி நாலு சதவீத வாக்கு பலம் கொண்ட எடப்பாடி கூட்டணிக்குள்ளே வந்தது லாபம். நான் பாருங்க, அடுத்தால செங்கோட்டையனை கூப்பிடு,
செங்கோட்டையன் போயிருக்கிறாரு, அண்ணாமலை போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு.
அண்ணாமலை கட்சிக்காரர் பார்க்கலாம்.
ஆஹ் கட்சிக்காரரா இருந்தாலும் என்ன நடக்குது அப்படின்னு எல்லாருக்கும் தோணும்ல சார். இப்ப ஆர்வம் இருக்கும்ல, என்ன லயனா போறாங்களே.
அண்ணா அண்ணாமலை என்ன பண்ணாருன்னா டேட்டா கொடுத்துட்டு வந்தார்.
ஆ சரி
தெளிவாக எடப்பாடி பலகீனப்பட்டுட்டார். அவருக்கு பலம் பத்தொன்பது புள்ளி நாலு சதவீதம் தான். தென் மாவட்டத்தில் அவர் டெபாசிட் இழந்துட்டார், மேற்கு மாவட்டத்தில் பலகீனப்பட்டுட்டார், சிட்டியில் பலகீனப்பட்டுட்டார். அவருக்கு நாடார்கள் ஓட்டு போட மாட்டாங்க அவர் தலைமைக்கு, முக்குலத்தோர் அவர் தலைமைக்கு ஓட்டு போட மாட்டாங்க. பன்னீர்செல்வத்தை நீக்கினதில் பெரிய அளவு முக்குலத்தோர் அஃபண்ட் ஆயிட்டாங்க. முக்குலத்தோர் பெல்ட்டுக்குள்ளே அவருக்கு வந்து தேனியில் பதிமூணு சதவீதம், அது தேமுதிக இல்லைன்னா அங்கேயும் சிங்கிள் டிஜிட்டாக போயிருப்பார்.
சரி,
ராமநாதபுரத்தில் ஒம்பது சதவீதம், நெல்லையில் எட்டு சதவீதம், மதுரையில் மூணாவது போயிட்டார். ஸோ முக்குலத்தோர் பெல்ட்டுக்குள்ளே அவர் ரொம்ப மோசம் வீக் ஆயிட்டார்.
வீக்கா இருக்காரு. சரி,
காரணம், அடித்ததெல்லாம் டானாக்கும்னு தம்பி ரங்கராஜ் பாண்டே சொல்கிறாருல, அந்த டானெல்லாம் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த டான்கள். சசிகலா அம்மையார், அடுத்தால டிடிவி தினகரன், கட்சி துணை பொதுச்செயலாளராக கமாண்ட் பண்ணவர் எடப்பாடி பழனிசாமி, அந்த உயரத்தில் இருந்த ஒரு முக்குலத்தோர். அடுத்து பன்னீர்செல்வம் முதலமைச்சர் போஸ்ட்ல இருந்த முக்குலத்தோர், அவரை இது பண்ணதான் பிற ஜாதிகளும் எதிராக போயிட்டாங்க.
ஸோ ஏடிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி சேர்ந்தா அதில் நடுவில் இருக்க ஓபிஎஸ் என்ன ஆவார்?
யூகத்தின் அடிப்படையில் உங்கள் கேள்வி இருக்குது.
சரி,
ஒன் டு ஒன்ல தான் மு க ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரத்தில் இருக்காருன்னு நான் பிஎம்ஓக்கும் சொல்லிட்டேன், எல்லாருக்குமே சொல்லிட்டேன்.
ம் ம்
ஒன் டு ஒன் தேவை. அந்த ஒன் டு ஒன் யார் தலைமையிலங்கிறதும் அந்த ஒன் டு ஒன்ல எல்லாரும் இருக்கணுங்கிறதும் ஒரு முக்கியமான ஒன்று தான். அது இருபத்தாறில் நடைபெறுமாங்கிறதும் ஒரு பெரிய ஹெர்குலியன் டாஸ்காக தான் இருக்குது. கண்டிப்பாக இருபத்தொம்போதில் ஒன் டு ஒன் வரும். அதில் தோற்று போன எல்லாத்துக்குமே இடம் கிடைக்கும்.
ம்
அதில் மோடி ஜெயிப்பார். தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சி எம்பி தொகுதி மோடிக்கு வரும். இந்தியாவே முடிவு பண்ணக்கூடிய அளவுக்கு இருபத்தொம்போதில் தமிழ்நாடு தமிழகம் இருக்கும். அதுக்கு தான் நான் முக்கியமாக வச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இருபத்தாறுலேயும் மேக்சிமம் கொண்டு வர முயற்சி பண்ணுறேன்.
ம்
எடப்பாடி பழனிசாமின்னா எல்லாம் பாழு, அவர் தலைமைன்னா
சார், அது ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, மக்கள் கேட்டாங்க, ஓபிஎஸ் ஐயாவை திருப்பி வந்தா சேர்த்துப்பீங்களான்னு கேட்டப்ப வாய்ப்பே கிடையாது அப்படின்னு இபிஎஸ் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
வாய்ப்பே கிடையாது. முக்குலத்தோர் ஓட்டு எடப்பாடி தலைமைக்கு நம்ம எந்த காலமும் கிடையாது. ஓபிஎஸ்ஸை சேர்க்கறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. முக்குலத்தோர் ஓட்டு எந்த காலத்திலும் கிடையாது. முக்குலத்தோர் பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி.
கண்டிப்பா.
காமராஜ் காலத்தில் அவருக்கு ஒரு பேக்கிங் கம்யூனிட்டியாக தான் இருந்தார் இருந்தாங்க. பசும்பொன் ஐயா தேவரை தவிர மற்றபடி ஃபுல்லாக அவங்க தான் காமராஜுக்கு பேக் போனாக இருந்தவங்க. பொலிட்டிக்ஸ் தெளிவாக பண்ணக்கூடியவங்க, பிற ஜாதிகளையும் அரவணைச்சு அருமையாக பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடியவங்க. இது வரலாறு. கலைஞருக்கு ஆறுதலாக ஆதரவாக இருந்தவங்க, ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்தவங்க. அந்த கம்யூனிட்டி அன்னைக்கு வந்து சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், குறிப்பாக ஓபிஎஸ் இந்த இதுக்குள்ளே அவங்க பண்ணதில் அந்த கம்யூனிட்டி ஓட்டு எடப்பாடி சிஎம்னா கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் எப்படி சீமான் அண்ணான்னு சொன்னார் பார்த்தீங்களா? சீமான் என் தம்பி, அண்ணங்கிறது அரசியல் வார்த்தை, என் தம்பி தான் அவர் சொன்னார் பார்த்தீங்களா? நோட் இது நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு செல்லூர் ராஜு சொன்னதுக்கு செத்த பாம்புன்னு சொன்னார் பார்த்தீங்களா?
ஆமா சார்,
கடுமையான வார்த்தை. அது யாருக்கு சொன்னாருன்னா எடப்பாடியோட அந்த தென் மாவட்ட ஆதரவாளர்களுக்கு செல்வாக்கு இல்லைங்கிறது தான் சீமான் சொல்கிறார். கடுமையான வார்த்தை. அவர் சொன்ன வார்த்தையை தான் நான் சொல்கிறேன். மற்றபடி செல்லூர் ராஜு ஒரு நல்ல மனுஷர் தான், ரொம்ப அருமையான ஒரு அன்பானவர், அது வேறு விஷயம். அரசியல் ரீதியாக அவர் நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்ன கோபத்தில் எடப்பாடியை தான் இன்டைரக்டாக அடித்தார். ஸோ அங்கே செல்வாக்குங்கிறது வந்து ஓபிஎஸ்க்கு தான். ஓபிஎஸ் ஒரு சதவீதம் எடுத்தாலும் கூட ஓபிஎஸ் எடப்பாடி காலி பண்ணது முக்குலத்தோர் வந்து இபிஎஸ்க்கு எதிராக போயிட்டாங்க. அவங்க நாளைக்கு சீமான் பின்னாடி போவாங்க அல்லது ஸ்டாலின் பின்னாடி போவாங்க. இந்த பதினெட்டு சதவீதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய முக்குலத்தோர்கள். அடுத்தால ஈரோடு கிழக்கில் நிற்காததில் அவர் நின்னா சீமானுக்கும் அவருக்கும் அஞ்சு சதவீதம் தான் வித்தியாசம் இருக்கும்.
கண்டிப்பா.
அதுக்கு பயந்து நிற்கல. அப்போ நான் வெள்ளாள கவுண்டர்கள்லாம் போயிட்டாங்க. எங் வெள்ளாள கவுண்டர் இளைஞர்களும் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, என்ன சார் நீங்கள் நான் வெள்ளாள கவுண்டரை மட்டும் சொல்கிறீங்க, நாங்களும் அண்ணாமலை அண்ணன் கூட நிற்போம், அண்ணாமலை அண்ணனை யாராவது பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் சீமா அண்ணன் கூட போயிடுவோம்னு, எடப்பாடி கூட நாங்கள் போக மாட்டோன்னு இன்றைக்கே ஒரு தம்பி எழுதியிருக்கிறான். ஓகே, அடுத்து வந்து விக்கிரவாண்டியில் இருக்காதெல்லாம் நான் வன்னியர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறாங்க. ஸோ சீமான் இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்றுக்கிட முடியாத இந்த பதினெட்டு சதவீதத்தில் உள்ள சமூகங்கள் வாக்கை எடுத்து தான் பெரிய ஜம்பிங்க ஈரோடு கிழக்கில் கிடைச்ச பதினாறு சதவீதத்தையும் தாண்டி போயிடலான்னு உறுதியாக நம்புறாரு. பிராமணர்களும் சீமானுக்கு வாக்களிக்கக்கூடிய நிறைய வாய்ப்பு இருக்குது. சேலம் பாலசுப்ரமணியனாலும் சரி, சரவணன்னாலும் சரி, ஹேமந்த் குமார்னாலும் சரி, பெங்களூர் கீதா மேடம்னாலும் சரி, எடப்பாடியோட சீமான் மேலுன்னு எண்ணற்ற பிராமணர்கள் எனக்கு சொல்லிட்டு இருக்காங்க. மூணே மூணு பிராமணர்கள் தான் எடப்பாடி கூட இருக்காப்புல. ஒன்று ஜேவிசி ஸ்ரீராம், இன்னொன்று ராஜகோபாலன், இன்னொன்று வந்து பாண்டே. இந்த மூணு பிராமணர்கள் தான் எடப்பாடி கூட இருக்காங்க. மற்ற பிராமணர்கள் சீமான் துணிச்சலாக அடிக்கிறாரு, பத்து சதவீதத்தில் எங்களுக்கு எதிராக இருந்தாலும் பரவாயில்ல, பெரியார் விஷயத்தில் நாங்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டியது இங்கே கடமை, நாங்கள் வாக்களிக்கலைன்னா நாங்கள் நாதியத்தை சோமாட்டு ஆயிரும், நாங்கள் நாதியத்து போகிறதுல சொல்லி ராஜகோபாலனுக்கு கவலை இல்லை, ஜிவிசி ஸ்ரீராமுக்கு பிராமணர்கள் நாதியத்து போகிறதுல கவலை இல்லை, ரங்கராஜ் பாண்டே பிராமணர்களுக்கு நாதியத்து போகிறதுக்கு கவலை இல்லை, என் கூட இருக்கக்கூடிய சேலம் பாலசுப்ரமணியனாலும் சரி, சரியா சரவணனாலும் சரி, கீதா மேடம்னாலும் சரி, ஹேமந்த் குமார்னாலும் சரி, எல்லா பிராமணர்களும், அஜய் ஆனந்த்னாலும் சரி, இன்னும் நிறைய பேர் பேரை சொல்ல விரும்பல, அவ்வளோ பிராமணர்களும் சீமானை விட்டோம்னா நாம் நாதியத்து போயிடுவோம், பிராமண சமுதாயம் நாதியத்து போகிறத பற்றி பாண்டேக்கு கவலை இல்லை, பிராமண சமுதாயம் நாதியத்து போகிறத பற்றி ராஜகோபாலனுக்கு கவலை இல்லை, பிராமண சமுதாயம் நாதியத்து போகிறத பற்றி இவர் ஜேவிசி ஸ்ரீராமு கவலை இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தினா என்டிஏக்கு ஓட்டு போட்ட பல சமூகங்கள் சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சீமான் அதை நம்பி தான் அரசியல் களத்துக்குள்ளே இருக்கிறாரு. ஏபிசிடின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. ஏன்னா ஏடிஎம்கே, ஏடிஎம்கே வேண்டாம், பின்னா பிஜேபி, பிஜேபி வேண்டாம், சின்னா காங்கிரஸ், காங்கிரஸ் வேண்டாம், டின்னா டிஎம்கே வேண்டாம், நாலு பேரும் வேண்டாம். திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகள், ஒட்டுண்ணிகள், ஊதுகுழல்கள்னு அவர் சொல்கிறார். ஸோ அந்த இடத்துக்குள்ளே அவர் தெளிவாக எட்டு சதவீதத்தை பதினாறு இருபது ஆட்டு ஆக்கிடலாம். எடப்பாடி லீடர்ஷிப் இல்லாத விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் களத்துக்குள்ளே வராமல் போன எடப்பாடி பழனிசாமி தட்டி தூக்கிட்டு மேலே வரலான்னு சீமான் உறுதியாக நம்புகிறாரு. இதை அண்ணாமலையும் இதில் ஓரளவு சீமான் கருத்தில் நியாயம் இருக்குதா தான் அண்ணாமலையும் இது படுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி லீடர்ஷிப் நிற்காதுன்னு தான் அவரும் கருதுறாரு. ஸோ சத்திரியன் குருமூர்த்தி ஆடிட்டர் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி பழனிசாமி எடுத்தது பத்தொன்பது புள்ளி நாலு தான். அவரை சொன்னால் என்டிஏக்குள்ளே பதினெட்டு சதவீத வாக்கும் சீமான் தலைமைக்கு போயிடும், அது ஆபத்தானது, அவரை சொன்னால் நம்ம தாக்கு பிடிக்க முடியாதுங்கிற கருத்தை டெல்லி தலைமைக்கு சொல்லிட்டு வந்திருக்காங்க. நூற்றுக்கு நூறு இதை தெளிவாகவே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. வானதி சீனிவாசன் அவங்க கருத்தை சொல்லுவாங்க, நயினார் அவர் கருத்தை சொல்லுவாங்க, தமிழிசை அவங்க கருத்தை சொல்லுவாங்க. இறுதி முடிவை பாஜக தலைமை எடுக்கும். இப்போ எடப்பாடியை லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவர் ஒன்று சிஎம் கேண்டிடேட்டாட்டு அனௌன்ஸ் பண்ணுறதாட்டு யாருமே சொல்லலை. அது மட்டும் இல்லை, என்டிஏ கவர்மெண்ட்னு தான் அமித்ஷா சொல்கிறாரு, பேச்சுவார்த்தை நடக்குன்னு சொல்கிறாரு. அண்ணாம எடப்பாடி பேசவே இல்லைன்னு சொன்னது பொய்ன்னு ஆகுது. மற்றவங்க பட்டேல் மாதிரி பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு அமித்ஷான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே பேச்சுவார்த்தை நடக்குது, எப்படி முடிவாக போகிறதுங்கிறது எதிர்காலம் தான் உணர்த்தும். இதை விட இன்னொரு முக்கியமான ஸ்கூப் நியூஸ் சொல்கிறேன். இது பாண்டேக்கு அதிர்ச்சியாக இருக்கும், ராஜகோபாலனுக்கு அதிர்ச்சியாக இருக்கும், ஜேவிசி ஸ்ரீராமுக்கு அதிர்ச்சியாக இருக்கும்.
சரி,
ஏன்னா ஏற்கனவே இவங்களெல்லாம் சொல்லி அடித்து இவங்க கருத்தை, இவங்க சகோதரர்கள், தேசபக்தர்கள், என் நண்பர்கள், மதிப்புக்கும் மரியாதைக்குரியவர்கள் கருத்தை சசிகலா விஷயத்தில் அடித்து உடைச்சி தமிழ் மண்ணில் நான் நிரூபித்து காட்டினவன்.
கண்டிப்பா
அது எல்லாரும் எல்லாத்துக்கும் தெரியும், இந்த சகோதரர்களுக்கும் தெரியும், உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு தெரியும். ஒரு சிலர் மனமாற பாராட்டுவாங்க, அது சவுக்கு சங்கர் மாதிரி பெருந்தன்மை வேணும், பிரியன் மாதிரி மீன் மைண்டட் பீப்புள் இந்த விஷயத்தில் மீன் மைண்டட் இந்த விஷயத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த பாராட்ட மனசு வராது. பட் எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை, நம்ம சொல்லி அடித்தது தான், டிக்ளேர் பண்ணி இது பண்ணது தான். அந்த இதுக்குள்ளே இன்னொன்று நம்மளால் டிக்ளேர் பண்ண முடியலை. ஏன்னா அது மோடி மட்டும் நினச்சி அது நடக்காது. மோடியோட இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் பஞ்சாபை சேர்ந்த ஒரு சீக்கியர், ஒரு அலுவாலியாங்கிறவர் ஏற்கனவே சீமானை சந்தித்து நீங்கள் மோடியை சந்திக்க வரணும், ஒரிசாவில் வச்சு சந்திக்கலாம், மோடி உங்களை ரொம்ப பெரிய அளவு மதிக்கிறாரு, நீங்கள் எடுத்த எட்டு சதவீத வாக்குங்கிறது வந்து அசாத்திய வாக்கு, இது மாயாவதி மூணாவது பையே எட்டு தான் எடுத்தாங்க, அகாலிடல் கீழே போயிட்டாங்க, பஞ்சாப் ஆம் ஆத்மி கீழே போயிட்டாங்க, ஐஎன்எல்டி ரொம்ப கீழே போயிட்டாங்க, என் சீஃப் மினிஸ்டர் அந்த சந்திரசேகர் ராவை கீழே போயிட்டாங்க. நீங்கள் மூணு புள்ளி எட்டை எட்டு புள்ளி ரெண்டாக உயர்த்தினதில் பிரைம் மினிஸ்டரே ரொம்ப அதிசயத்தோட பார்க்குறாப்புல. உங்களுக்குள்ள ஓட்டெல்லாம் பறையர், தேவேந்திர குல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர், வலையர், இப்படி ஹண்டர் கம்யூனிட்டி, ஃபிஷிங் கம்யூனிட்டி, இந்த மாதிரி toddy tapping community, then schedule caste one, Paraiyar, Devendrar, இதெல்லாம் நீங்கள் க கன்ஷிராம் நிதிஷ்குமார் மாதிரி வளர்ந்துருக்கிறீங்க. மோடி உங்களை எதிர்பார்க்கிறாரு, நீங்கள் வந்து சந்திக்க வாங்க, ஒரிசாவில் வச்சு மீட் பண்ணலான்னு சொல்லும்போது சீமான் ஒரே கும்பிடா போட்டு, நான் வந்தால் எனக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு போயிடும், நான் வந்து எல்லாரையும் எதிர்த்துட்டு தான் இருக்கிறேன், பட் ஒன்று சொல்லுங்கள் மோடிக்கிட்ட, என் இனத்தை அழித்த காங்கிரஸை விட மோடி பிரதமராக தொடர்றது எனக்கு மகிழ்ச்சி, என் இனத்தை அழித்த காங்கிரஸ் எந்த காலமும் வந்துடக்கூடாது, மோடி பிரதமர் எனக்கு மகிழ்ச்சி தான் தனிப்பட்ட முறையில். ஆனால் அரசியல் ரீதியாக நான் பாஜக கூட கைகோர்க்க முடியாதுங்கிறத தெளிவாக சொல்லிட்டார்.
தெளிவா சொல்லிட்டாரு.
பட் அவர் வந்து நீங்கள் மோடியை பற்றி புரியாமல் பேசுகிறீங்க, நீங்கள் யோசிங்க, உங்களை சேர்ந்த உங்களுக்கு நம்பிக்கை உரியவங்கள்ட்டெல்லாம் ஆலோசனை பண்ணுங்கிறத சொல்லிட்டு தான் அந்த பஞ்சாப் சீக்கிய அலுவாலியா வந்து சீக்கியர் சொல்லிட்டு இருக்காரு. ஏற்கனவே சீமானை பார்த்தவர் இப்பவும் சீமானை பார்த்து அந்த இதை சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ சீமானுக்கு ரோல் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு போகுகிற லெவலில் இருந்தாலும் மிகப்பெரிய ஆஃபர் பிரதமர்கிட்ட இருந்து சீமானுக்கு வந்திருக்குது. சசிகலா விஷயத்தில் அடித்து நொறுக்குனது மாதிரி பாண்டேக்கு இதை நான் ஞாபகப்படுத்துகிறேன், ராஜகோபாலனுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், ஜேவி ஸ்ரீராமுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். சசிகலா விஷயத்தில் நான் சொல்லி அடித்தோம்னா அது ஒருகை ஓசை. இங்கே சீமான் வந்து அடமண்டா இருக்கிறாரு. ஏபிசிடி என்ன சிஎம் கேண்டிடேட்டாக சொன்னாலும் கூட நான் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு தனிச்சு நின்னோம்னா இந்த பதினெட்டு சதவீத வாக்கில் பெரும்பகுதி எனக்கு வரும். திமுகவுக்கு இதிலிருந்து ஆளுங்கட்சி எதிர்ப்பு ஓட்டாட்டு வெளியேறது ஒரு மூணு நாலு பர்சன்ட் தான் ஓடும், அதுக்கு மேலே ஓடாதுங்க. மூணு நாலு பர்சன்ட் ஓட்டுக்கு எதிராக ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு கிடையாது பாண்டே. ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு கிடையாது ராஜகோபாலன் ஐயா, ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு அதுக்கு மேலே கிடையாது ஜேவிசி ஸ்ரீராம். இரு இருக்கக்கூடிய பட்சத்தில் இவ்வளோ தான் இருக்கும். காமராஜுக்கே ஆறு சதவீதம் தானே இருந்தது. இந்தி எதிர்ப்பு, துப்பாக்கிச்சூடு, உணவு பற்றாக்குறை, விலைவாசி ஏற்றம், எம்ஜிஆர் துப்பாக்கிச்சூடு, ஒரு காமராஜ் வந்து ரெண்டு அப்பர் காஸ்ட் பிராமின்ஸு கயஸ்தா பிராமின்ஸை கமாண்ட் பண்ணுறான்னு புரியுதா? ரவீந்திரன் துரைசாமிக்கு அந்த ஆளுமையின் தன்மை எங்கேருந்து வருது? ரங்கராஜ் பாண்டே எங்கேருந்து வருது? ராஜகோபாலன்ஜி எங்கேருந்து வருது? ஜேவிசி ஸ்ரீராம் அப்படி கமாண்ட் பண்ணுறான் ஒரு கயஸ்தா அப்பர் காஸ்ட் பிராமினையும் அப்பர் காஸ்ட் லீடரையும், ஒரு பிராமின் இந்திரா காந்தி அப்பர் காஸ்ட் லீடரையும் கோஞ்சி குரியா மரப்பாட்சி பொம்மை ஐஎம் காமராஜ் கேண்டின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கமாண்ட் பண்ணுறான்னு சொல்லும்போது தமிழ் மண்ணில் உருவான ஆன்டி நாடார் போலரைசேஷனும் சேர்ந்து ஆறு சதவீதம் தான். இப்போ அந்த மாதிரி எதுவும் ஸ்டாலினுக்கு இல்லை. இந்தியா டுடே வந்து ஸ்டாலின் இந்தியாவிலே செகண்ட் பெஸ்ட்டு ரேட்டிங் உள்ள சிஎம்னு ஐம்பத்தி ஏழு சதவீதம் கொடுக்குறான். இவன் எடு இது எதிர்ப்போட்டு எதிர்ப்போட்டுங்கெல்லாம் வெறும் கிளைம் தான், அது நிரூபணமாகலை, அது கிளைம் தான், நிரூபணமாகலை. எனிவே என்றாலும் அந்த எதிர்ப்போட்டு இருந்தாலும் அது சீமானுக்கு தான் போகும். அப்போ ஸ்டாலின்கிட்ட இருந்து வரக்கூடிய எதிர்ப்பு ஓட்டு, என்டிஏ மோடி பிரதமர் விழுந்த ஓட்டு, இதெல்லாம் சேர்ந்து நான் பதினஞ்சு டு இருபது சதவீத ஓட்டு சீமான் எடுக்க முடியும்னு சீமான் உறுதியாக நம்புறாரு. இதில் பிராமணர்கள் ஓட்டும் அடக்கம்.
ஐயா, நீங்க சொல்றதை பார்த்தா வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் அவரோட ரோலை ரொம்ப ஸ்ட்ராங்கா ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லியிருக்கிறீங்க. ஸோ நிறைய இடங்கள்ல இருந்து ஆஃபர் வருது, அதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிறதையும் தெளிவா வச்சிருக்கிறீங்க. ஸோ இது வரைக்கும் யாரும் சொல்லல, ஒரு சொல்லாத விஷயத்த சொல்லியிருக்கீங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது?
இது பக்கம் இன்னொன்று பிராமின்ஸ் ஓட்டையும் சீமான் நம்புறாரு. நாலு பிராமின் கேண்டிடேட் போடுறாரு, நாலு அல்லது அஞ்சு பிராமின் கேண்டிடேட் போடுறாரு, பவர்ஃபுல் பிராமின் கேண்டிடேட்டாக போடுறாரு. பெரியாரை போற்றுவோங்கிறதுல பாரதியார் எங்களுக்கு பெரியாருங்கிறாரு, பெரியாரை போற்றுவோங்கிறதுல வாவு சாமிநாதையர் எங்களுக்கு பெரியாருங்கிறாரு, பரிதிமால் கலைஞன் எங்களுக்கு பெரியாருங்கிறார். ஸோ மூணு பிராமணர்கள் மட்டும்தான் சீமானை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சசிகலா விஷயத்தில் என்கிட்ட ஏற்கனவே அடி வாங்கின பிராமணர்கள் தான் அவங்க. ஒன்று ரங்கராஜ் பாண்டே என் தம்பி, அவனோட வெல்விஷர். அடுத்து ஐயா ராஜகோபாலன், அவருக்கு ஆசீர்வாதத்தையும் வாங்கியிருக்கேன், பெரியவர். ஜேபிசி ஸ்ரீராம் அவரும் பவர்ஃபுல் ஒரு டைனமிக்கான ஒரு நண்பர் தான். இந்த மூணு பிராமணர்கள் தான் வந்து சீமானுக்கு அரசியலை தெரியாமல் பேசிகிட்டு இருக்கக்கூடிய பிராமணர்கள். மற்ற பிராமணர்கள் வந்து பெரியார் இதில் பெரியாரை போற்றும்ல பாரதியாரையும் பரிதிமால் கலைஞரையும் போற்றக்கூடிய சீமானை ஆதரிக்க தயாராக இருக்காங்க. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களம். எடப்பாடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மூணு பிராமணர்கள் தங்கள் சொந்த சமூகத்திலே செல்வாக்கற்றவர்களாக போவார்கள் என்பது நூற்றுக்கு நூறு உண்மை.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.